இருக்காரு. அதுக்குள்ள பழனி வராரு. அங்கேருந்து கதிரும் வராரு. எல்லாருமே சேர்ந்து மூணு பேருமே ஒரு இடத்துல குடிக்கிறாங்க. நல்லா குடிக்கிறாங்க. குடிக்கும் போது அப்படியே ரொம்ப வருத்தமா அழறாரு. என்னோட வாழ்க்கையே போச்சு, என் வாழ்க்கையே போச்சு. அவளை கல்யாணம் பண்ணி வச்சு வாயை திறந்தாலே அவளுக்கு பொய் தான். அவ எவ்வளோ கஷ்டப்படுத்தினா தெரியுமா என்ன? அதுவும் அப்பா இவங்க ரெண்டு பேருக்கும் பணம் கொடுத்தாருல பிஸ்னஸ் பண்றதுக்கு, கதிர்க்கு வந்துட்டு டிராவல்ஸ் வைக்க பணம் கொடுத்தாருல, அப்போ என்னை வீட்டுக்குள்ள வந்து எவ்வளோ டார்ச்சர் பண்ணா தெரியுமா? அவ என்னை நிம்மதியாவே இருக்க விடல மாமா. மாமா ரொம்ப நான் கஷ்டப்பட்டுட்டேன் மாமா. இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி யாருக்குமே கிடைக்கக்கூடாது. அதனால நான் என்ன தெரியுமா பண்ணேன், வீட்டுக்கே தெரியாம அவளுக்கு நான் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டேன் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. அதை கேட்டோடனே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன சரவணா சொல்ற, எல்லார்கிட்டையும் கேட்டு பேசி ஒரு முடிவு எடுத்திருக்கலாம்ல, நீ எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேட்கிறாரு. இல்ல மாமா, அவளுக்கு யாரு கையிலயுமே நம்ம கேட்கவே வேண்டாம். அவ முழுக்க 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 கெட்டவ. அவ கூட நான் தான் மாமா வாழ்ந்திருக்கேன். அவ அப்படியாப்பட்டவ. அவ ஈஸியா பொய் சொல்லுவா மாமா. ஒரு நிமிஷத்துல மறைச்சிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி மாமான்னு சொல்லுவா. அப்ப எனக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? ஐயோ கடவுளே, இப்படி ஒரு பொண்டாட்டி எனக்கு கிடைச்சிட்டாளேன்னு மனசுக்குள்ள அப்படியே நொந்து சாவ மாமா. என்னை அவ்வளோ கஷ்டப்படுத்திட்டா அவ. அவளுக்கு கொஞ்சம் கூட மன்னிப்பே கிடையாது. அதனால தான் நான் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டேன் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. அதை கேட்டுடைய பழனியும் அப்படி ரொம்ப வருத்தப்படுறாரு. கதிரும் பாக்குறாரு. கதிருக்கு ஃபோன் வருது. அப்படி தள்ளி போய் அட்டன் பண்ணி பேசுறாரு. என்னங்க இன்னும் நீங்க வீட்டுக்கு வரல அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. இல்லை ராஜி, இன்னைக்கு நாங்கள் லேட்டாக தான் வருவோம். ஏன்னா நான் சரவணன் ரொம்ப எல்லாருமே சேர்ந்து இருக்கோம், அண்ணன் எல்லாருமே, ஏன்னா குடிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு ராஜி அப்படியே ஃபோனை கட் பண்றாங்க. இங்க பாருண்ண, எல்லாமே மாறும், எல்லாமே சரியாகும், அதுக்கான டைம் கொடுக்கணும். இப்பதான் இவ்வளோ பெரிய கஷ்டம் வந்திருக்கு, இது எல்லாத்துக்குமே காலம்தான் பதில் சொல்லும் அப்படின்னு கதிர் சொல்றாரு. இல்லை கதிர், அதெல்லாம் நீ சொல்லாத, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொல்லிட்டு ஃபுல் பாட்டில குடிக்கிறாரு. டே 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 ஏன்டா இவ்வளோ குடிக்கிற அப்படின்னு பழனி சொல்றாரு. பரவாயில்ல மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக குடிக்கிறாரு. குடிச்சிட்டு எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போறாங்க. அங்கேருந்து கதிர் வந்துட்டு அப்படி சரவணனை கூட்டிட்டு உள்ள வராரு. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அங்கே அப்படியே கணக்கு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கணக்கு பார்த்துக்கிட்டே அரசி இருக்காங்க. பக்கத்துலேயே ராஜியும் இருக்காங்க. உங்களால் எப்படி நார்மலாக வேலை செய்ய முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அரசி கேட்குறாங்க. அதுக்கு என்ன ராஜி பண்ணுறது, கடை கணக்கெல்லாம் பார்த்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து கதிர் சரவணன் ரெண்டு பேருமே வந்து நிற்கிறாங்க. பாண்டியனும் அதே டைம் வராரு. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு, ஒரே ஸ்மெல் அடிக்குதே, வாசனையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு அமைதியாக இருக்காரு. எதுவுமே பேசவே இல்லை. டேய் என்னடா ரெண்டு பேரும் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அதுவாம்மா ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. சரிடா போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாங்க, சாப்பிட்டு போய் படுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா எங்களுக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம்மா அப்படின்னு சொல்கிறாரு. சரி போய் படுங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அப்படியே உள்ளே போகிறாங்க. எல்லாருமே எழுந்து போகிறாங்க. அப்போ பாண்டியன் கேட்குறாரு, என்னடா என்ன நல்லா குடிச்சிருக்கீங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா லைட்டாக கொஞ்சம் தான்ப்பா. என்னடா கொஞ்சம் குடிக்கிறது தப்பு இல்லடா, ஆனால் கஷ்டத்துக்காக குடிக்குள்ளே போகக்கூடாது, அப்படி போனால் திரும்பி வரவே முடியாது அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வாண்ணா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை கூட்டிகிட்டு போய் அப்படியே படுக்க வச்சுட்டு அங்கேருந்து உள்ளே போகிறாரு. உள்ளே போனோடனே ராஜிக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. என்னங்க பண்ணியிருக்கீங்க, குடிச்சிட்டு வந்திருக்கீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவே இல்லையா, என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு அப்படியே ராஜி கோவமாக போய் படுக்கிறாங்க.
கீழே கதிர் படுத்துட்டு இருக்காரு. என்ன ராஜி இப்படி பேசுற? கொஞ்சம் தான் ராஜி குடிச்சேன். இங்க பாருங்க, எனக்கு குடிக்கிறவங்கள சுத்தமா பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. எப்பயாவது ஒரு வாட்டி குடிச்சா தப்பு இல்லை ராஜி அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்காரு. நீங்க பேசாதீங்க, என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. அப்படியே படுத்துட்டே இருக்காரு. ராஜி ராஜி அப்படின்னு சவுண்ட் கேட்குது. எழுந்து பார்க்கறாங்க. பார்த்தா கதிர் அப்படியே உளறிக்கிட்டு இருக்காரு. ராஜி நீ போலீஸ் ஆகணும் ராஜி, நீ உன்னோட கனவு நிஜமாகணும் ராஜி, அதுதான் என்னோட ஆசை ராஜி. ராஜி நீ சீக்கிரமா நல்லா படி ராஜி அப்படின்னு சொல்றாரு. அது எல்லாமே அப்படியே ராஜி கேட்டுக்கிட்டு யோசிக்கிறாங்க ஒரு செகண்டு. கண்டிப்பா நம்ம நல்லா படிக்கணும், நல்லா வரணும். கதிருக்கு நான் போலீஸ் ஆகிறது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால கண்டிப்பா நான் போலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து செந்தில் வராரு. வந்த உடனே மீனாவை பயங்கரமா திட்டுறாரு. ஆமா இன்னைக்கு நீ எங்க போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையே எங்கேயும் இல்லையே, நான் ஆஃபீஸ் தானே போயிட்டு வந்தேன். ஆஃபீஸ் போனியா? ஒரு ஆட்டோவில் போனல, அதே ஆட்டோவில் தான் நான் வந்தேன். நீ எதுக்காக அந்த அண்ணி வீட்டுக்கு போன? அவங்க வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு தானே சொன்னோம். இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, நீங்கள் எதுக்காக அவங்கள போய் பார்த்த அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க நம்ம கூட இருந்திருக்காங்க, நான் போய் பார்க்கக்கூடாதா? அவங்க அப்படியே அழறாங்க, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது தெரியுமா, அதனால தான் நான் போய் பார்த்தேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இங்கே பாருடி, நம்ம வீட்டில் அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, நீ போய் அவங்கள பார்க்கவே கூடாது, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ண நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியாது அப்படின்னு செந்தில் அப்படியே கோவமாக கத்திட்டு அங்கேருந்து போறாரு. இவர் ஏன் தான் இப்படி பேசுறாரோ தெரியல, அவங்கள பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவங்க எப்படி அழுதாங்க, நான் போய் பார்க்கறது என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒரு பக்கம் அப்படியே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. ஐயோ கடவுளே, சரணோட வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப வருத்தப்படுறாங்க. இங்க பாருங்க அத்தை, எல்லாமே மாறும் சரிங்களா, கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு ராஜி கோமதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.